ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கடம்பு பால். கடம்பு பாலுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, மாடு குட்டி போட்டு கிடைக்கிறது தான் கடம்பு பால். எங்களுக்கு கிடச்சது ரெண்டாவது நாள் பால். அது நல்லா திக்காகவே இருக்கும். அதை முதல்ல ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றிட்டு அடுப்பை சிம்மிலேயே தான் வைக்கணும். கைவிடாமல் கலக்கிட்டே வரணும். நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் கெட்டியான பதம் வரும்போது சுக்கு, மிளகு, ஏலக்காய் இந்த மூணையும் மிக்சியில் அரைச்சி அரிப்பில் அரைச்சி போடணும். ஏன் அரிப்பில் அரைச்சி போடணுன்னா, குழந்தைங்களுக்கு வாயில் கடிப்பட்டால் சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு மெயின் வந்து நல்லா கை விடாமல் கிண்டிக்கிட்டே வரணும். உங்களுக்கு இனிப்புக்கு என்ன தேவையோ கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சக்கரை இல்லை சீனி எதுனாலும் போட்டுக்கலாம். சீனி கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லதுங்கிறதுனால நான் சீனி சேர்க்கலை. நாங்கள் வந்து நாட்டு சக்கரை தான் போடுவோம். நாட்டு சக்கரை எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு போட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வரணும். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா பூ பூவாக திரி திரியாக வந்துடும். இதை இன்னொன்றுமே நல்லா கிண்டிட்டு பார்க்க பால்கோவா ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா திக்காக வந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.